ஹாய் வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். லிங்கத்தை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ புவனா பசுபதி கேள்விப்பட்டு லிங்கத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. அப்போ பசுபதி புவனா கிட்ட சொல்கிறாங்க, புவனா இப்போ நம்ம ஏதாவது லிங்கத்துக்கு எதுவாக பேசினா கண்டிப்பாக லிங்கத்தோட நம்மளுக்கு தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி நம்ம ரெண்டு பேர்த்தையும் உள்ளே வச்சாலும் வச்சிருவாங்க. அதனால கொஞ்சம் நம்ம லிங்கம் கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாலே நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடை நம்ம முத்துச்செல்வன் வந்து லிங்கம் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் செஞ்ச தப்புக்கு உங்களுக்கு தண்டனை வந்து கிட்டத்தட்ட பத்துல இருந்து பதினஞ்சு வருஷம் அப்படின்னு ஜெயிலில் போட்டுருவாங்க. இதுக்கப்புறம் உங்களால் வெளியில் வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு லிங்கம் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நான் என்னோட மனசுக்கு எது சரின்னு பட்டதோ அதை தான் நான் செஞ்சேன். என் பொண்ணு எந்த வீட்டில் வாக்கப்படணும் அப்படின்ட்டு நான் யோசிச்சு வச்சுருந்தேன். ஆனால் அவள் ஒரு வாழ்க்கையை தேடிக்கணும்னு நினச்சா, அதுக்காக தான் இப்படி ரெண்டு பேரோட கதையும் முடிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம முத்துச்செல்வனுக்கு செம கோவம் வருது. நீ எல்லாம் ஒரு அப்பனா, நீ மட்டும் உன் பொண்ணோட ஆசை என்னன்னு கேட்டு தெரிஞ்சிருந்தனா இந்நேரம் உன் பொண்ணு உயிரோடையாவது இருந்திருப்பாள அப்படின்னு சொல்ல, அதுக்கு லிங்கம் சொல்கிறாங்க, அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் என் பொண்ணு இல்லாதவங்க கூடலாம் வாழவே கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ரகுராமுக்கு செம கோவம் வருது. அப்போ லிங்கம் கிட்ட சொல்கிறாங்க, என்ன லிங்கம் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் பொண்ணு விரும்புனது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அதையும் மீறி நீங்கள் சீனுவுக்கு கல்யாணம் பண்ணணும்னு வேற நினச்சிட்டு இருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ சாரு ஒரு முடிவு எடுத்தோன்னே ரெண்டு பேரையும் போட்டு தள்ளியிருக்கீங்க, இதுக்கான தண்டனை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சி ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு லிங்கம் சொல்கிறாங்க, இதெல்லாம் வச்சு நான் உங்களை பழிவாங்கலாம் நினச்சேன், ஆனால் என்னைய மாட்டி விட்டுட்டு நீங்கள் தப்பிச்சிட்டீங்கல்ல, ரொம்ப நாளைக்கு உங்களோட சந்தோஷம் நிலைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது கேட்ட முத்துச்செல்வன் சொல்கிறாங்க, என்னப்பா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க, பெரிய மனுஷன் பார்க்குறேன், இல்லைன்னா நான் வேற மாதிரி நடந்துப்பேன், நீ ஒரு கொலையும் பண்ணிடுவ, அந்த கொலைப்பழிய ஒரு அப்பாவி மேலே போட்டுட்டு பேசுகிற பேச்சா இது அப்படிங்கிற மாதிரி லிங்கம் கிட்ட சொல்கிறாங்க முத்துச்செல்வன். இதெல்லாம் கேட்டுட்டு லிங்கம் வந்து ரொம்பவே தெனாவட்டா பதில் சொல்கிறாங்க. அப்பதான் புவனாவும் பசுபதியும் வராங்க. இந்த நேரத்தில் நம்ம அங்கே போனோம்னா கண்டிப்பாக நம்மளையும் விசாரிப்பாங்க, நம்ம போகாமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தள்ளியே தான் இருக்காங்க. இந்த சைடு நம்ம முத்துச்செல்வன் வந்து லிங்கம் கிட்ட சொல்கிறாங்க, இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, அங்கே கோர்ட்டில் ஜட்ஜ் ஐயா என்ன முடிவு பண்ணுறாரோ அதுதான் உங்களோட முடிவும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த சைடு மாயாவுக்கு எதுவாக பேசிகிட்டு இருந்த வழக்கறிஞர் வந்து முத்துச்செல்வன் கிட்ட சொல்கிறாங்க, சார் இது மாதிரி நான் லிங்கம் பேசின எல்லாத்தையுமே வீடியோ ஆதாரமாக எடுத்து வச்சிருக்கேன், ஏன்னா லிங்கத்தை நம்ம நம்பவே முடியாது, கோர்ட்டில் திடீர்னு வேறு மாதிரி மாற்றி சொல்லிட்டா அப்புறம் கேஸ் வந்து மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து விசாரிக்கிற வேண்டிய நிலைமை ஆகிடும், அதனால இப்போதைக்கு இந்த வீடியோ ஆதாரத்தை பத்திரமா வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு முத்துச்செல்வன் சொல்கிறாங்க, இதுவும் நல்ல ஐடியா தான், நம்ம எதுக்கும் உஷாராக இருக்கிறதே நல்லது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம ஜானகி வந்து சொல்கிறாங்க, அதான் ரகுராமும் சீனுவும் எந்த தப்பும் பண்ணலன்னு நிரூபிச்சிட்டாங்கல்ல, இதுக்கப்புறம் எதுக்கு ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போறீங்க, அவங்கள அப்படியே விட்டுற வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்துச்செல்வன் சொல்கிறாங்க, இல்லைம்மா, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. இப்போ நான் இவங்களை விடுதலை பண்ண முடியாது. கோர்ட்டில் போயிட்டு இவங்களுக்கு ஏதுவாக தீர்ப்பு வந்தால் மட்டும்தான் இவங்களால வெளியில் வர முடியும். அதான் நம்மளுக்கு எல்லாமே சாதகமாக இருக்குல்ல. அதனால நீங்கள் எதுக்குமே பயப்படாதீங்க. கண்டிப்பாக ரகுராமும் சீனுவும் வெளியில் வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி தைரியப்படுத்துகிறாங்க. அப்போ தான் புவனாவும் பசுபதி பேசிக்கிறாங்க, இந்த மாயா மட்டும் இதில் இன்வால்வ் ஆகாமல் இருந்திருந்தானா கண்டிப்பாக கேஸ் இந்த அளவுக்கு போயிருக்கவே போயிருக்காது. அந்த முத்துச்செல்வன் மாயா இவங்க ரெண்டு பேரால தான் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையே. நம்ம ஒன்று நினச்சா இங்கே ஒன்று நடந்துட்டுருக்கு. எப்படியாவது ரகுராம ஜெயிலில் தள்ளி அவனை கஷ்டப்படுத்தணும்னு பார்த்தா கடைசியில் இவன் இப்படி ஈஸியாக வெளியில் வந்துடுறானே அப்படிங்கிற மாதிரி புவனா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம மாயா மறுநாள் காலையில் கோர்ட்டுக்கு போகிறப்ப மேலத்தாளத்தோட நம்ம பெரியப்பாவை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடையும் தடல் புடலாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஜானகி கேட்குறாங்க, எதுக்கு மாயா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது மாயா சொல்கிறாங்க, என்ன பெரியம்மா, பெரியப்பா மேலே எவ்வளோ பெரிய பழி விழுந்திருக்கு, இந்த ஊர் ஜனங்க எல்லாரும் சேர்ந்து தானே பெரியப்பா தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு அமுச்சு விட்டாங்க. இப்போ பெரியப்பா எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வரும்போது எல்லாருமே நம்ம பெரியப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஜானகி சந்தோஷமா கோர்ட்டு கிளம்பி போகிறாங்க. கோர்ட்டில் போயிட்டு அங்கே கூண்டில் லிங்கம் கிட்ட எல்லா கேள்வியும் கேட்குறாங்க. அப்போ லிங்கம் வந்து கொலை பண்ண விஷயத்தெல்லாம் ஒத்துக்கிறாங்க. அதனால அந்த நீதிபதி ஐயா லிங்கத்துக்கு பத்து ஆண்டு சிறை தண்டனைகள் அப்படின்னு சொல்லிட்டு தண்டனையும் வழங்கப்படுது. இந்த கேஸை சிறப்பாக கொண்டு போன முத்துச்செல்வனுக்கு இந்த கோர்ட் சார்பாக நாங்கள் எல்லாருமே நன்றி சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி ஐயா முத்துச்செல்வனுக்கு நன்றி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரகுராம் சீனு ரெண்டு பேருமே எந்த தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நிரபராதி என்று அறிவிச்சு அவங்கள வெளியிலேயே அனுப்பிச்சு விட்டுடுறாங்க. நம்ம மாயாவுக்கு ஜானகி எல்லாத்துக்குமே சந்தோஷம் தாங்க முடியல. ஒரு வழியா ரகுராம ஜெயில இருந்து ரிலீஸ் பண்ணிட்டு கூட்டிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு மேல தாளத்தோட எல்லாருமே வெளியில போய்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ரகுராமுக்கு வந்து மாலையெல்லாம் போட்டு ரொம்பவே கௌரவமாக கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஊர் மக்கள் எல்லாமே வாய் அடைச்சு பார்க்குற மாதிரி மாயா வந்து செஞ்ச செயல் வந்து சொல்லவே வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த மாயா வந்து இந்த குடும்பத்துக்கு மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டால் பத்மா பார்வதிக்கு செம்ம கடுப்பாகுது. வீட்டுக்கு வரட்டும் நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்வதி பத்மா ரெண்டு பேருமே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் ரகுராமுக்கு ஆரத்தியெல்லாம் எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ பத்மா வந்து ரகுராம் கிட்ட என்னமோ அக்கறை இருக்கிற மாதிரி பேசுகிறாங்க. உங்க மேலே போயிட்டு இப்படி ஒரு பழியை போட்டுட்டாங்க என்ன அப்படிங்கிற மாதிரி பேசும்போது சிவராமன் வந்து பார்க்குறாங்க. அப்பா உலகமகா நடிப்புடா சாமி, என்ன மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இவ்வளோ நேரம் செஞ்ச தப்புக்கு தான் அவங்களாம் தண்டனையை அனுபவிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இப்போ என்னன்னா நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவராமன் ரொம்ப கேவலமாக பத்மாவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாயாவை தான் ரகுராம் வந்து தலையில தூக்கி வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. மாயா மட்டும் இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணலனா கண்டிப்பாக இது நடந்திருக்கவே நடந்திருக்காது, உனக்கு ரொம்பவே நன்றி மாயா அப்படின்னு சொல்லும்போது பத்மா வந்து சொல்கிறாங்க, என்னென்ன அவளை பெருசாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவளால் தான் நம்ம குடும்பத்தில் பாதி பிரச்சனையும் ஆரம்பிச்சிச்சு. அவள் மட்டும் அன்னைக்கு சீனுக்கு கல்யாணம் நடக்கும்போது வரலனா சீனு சாரு கழுத்தில் தான் தாலி கட்டியிருப்பா, இப்போ சாருவோட உயிரும் போயிருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சீனுவுக்கு செம கோவம் வந்து பத்மாவை கத்துறாங்க. என்னம்மா கொஞ்சம் கூட புரியாமல் பேசிக்கிட்டு இருக்க, எங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கையில் நடுவில் வந்தது அந்த சாரு தான். எங்கள் வாழ்க்கையில் வந்தது மட்டும் இல்லாமல் அவளோட காதலையும் மறைச்சிக்கிட்டு அவள் அப்பாக்காக இப்படியெல்லாம் பண்ணியிருக்கா, அதனால தான் அவள் வாழ்க்கை வீணாக போனதுக்கு காரணம். எது நடந்தாலும் மாயா தான் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு மாயா மேலே மொத்த பழியும் தூக்கி போட்டீங்க. இப்போ உன் பிள்ளை நான் வெளியில் வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் யார் தெரியுமா, நீ வேண்டாம் வேண்டான்னு வெறுத்து ஒதுக்குறியே இந்த மாயா தான் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை தான் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பத்மாவுக்கு செம்ம கோவம் வருது. சீனு கிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் உன் பொண்டாட்டியை பற்றி நான் ஒன்று சொல்லிடக்கூடாது, உனக்கு கோவம் தலைக்கு மேலே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இது கேட்ட சிவராமன் சொல்கிறாங்க, இப்போ தான் இவங்க ரெண்டு பேரும் ஜெயிலேருந்து வந்திருக்காங்க, எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசி நம்ம நிம்மதியை போக வைக்கணும், விடுங்க நீ பார்த்துக்கலாம், சாரோட தலையெழுத்த அவ்வளோதான், அவள் காதலிக்கிற விஷயத்தையே வீட்டில் மறைச்சா, அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா பேச்சை கேட்டுட்டு இப்போ அவளோட உயிரே விடுற அளவுக்கு ஆயிட்டா, அதுக்காக என்ன பண்ண முடியும், அவங்கவுங்க தலையெழுத்தில் என்ன நடந்திருக்கோ அதானே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பத்மாவை அமைதிப்படுத்துகிறாங்க. இருந்தாலும் பத்மாவுக்கு மாயாவை ஏற்றுக்கிற மனசே இல்லை. என்னதான் மாயா நம்ம குடும்பத்துக்கு நல்லது பண்ணாலும் அவளை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது தான் அப்படிங்கிற மாதிரி தான் பத்மா வந்து பார்வதி கிட்ட சொல்கிறாங்க. பார்வதி சொல்கிறாங்க, ஏன்னாக்கா நீங்கள் அவ்வளோதான், இனிமேட்டு சீனுவை கையில் பிடிக்கவே முடியாது. ஏன்னா மாயா வந்து இவ்வளோ வேலை பார்த்து ஜெயிலுக்கு போன சீனுவையும் ரகுராமண்ணனையும் வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டாங்கல்ல, இதுக்கு மேலே பாருங்க மாயாவுக்கு இந்த வீட்டில் இருக்கிற மதிப்பே வேற அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து சொல்ல, இதை கேட்ட பத்மா சொல்கிறாங்க, என்ன பார்வதி அவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டேன், அதை நான் நடக்க விட்டுருவேனா, என் பையன் சீனுவுக்கு கண்டிப்பாக இந்த மாயா கிடையவே கிடையாது, சீனு மாயா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே மாட்டாங்க, நீ வேணா பாரு, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுலேருந்தே தெரியுது இந்த பத்மாக்கு இந்த புத்தி எப்போவுமே மாறாது போல. அது மட்டும் இல்லாமல் மாயா எவ்வளோதான் நல்லது செய்யட்டும், இந்த பத்மா வந்து மாயாவை எதிரியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இனிமேட்டு சீனு வந்து பத்மா பேச்செல்லாம் கேட்க மாட்டாங்க. ஆல்ரெடி பத்மா பேச்சை கேட்டு தான் இந்த மாதிரியெல்லாம் நடந்தது. ஸோ இனிமேட்டு பத்மா பேச்சு இந்த வீட்டில் எடுபடவே படாது. நம்ம சீனு மாயா இவங்க ரெண்டு பேருமே எப்பயும் போல் சந்தோஷமாக தான் இருக்க போகிறாங்க. அதை இந்த பத்மா பார்வதி எப்படியெல்லாம் பண்ணி அவங்க சந்தோஷத்தை கெடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.